Hi friends, welcome to Sweet Home Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா ஜீரக சம்பா அரிசி வச்சு குக்கரில் மட்டன் பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். எல்லாமே கரெக்டான அளவில் தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரியாணி செய்ய போகிறோம். டேஸ்ட்டுக்கு எந்த விதமான குறையும் கிடையாது. அந்தளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த ஜீரக சம்பா மட்டன் பிரியாணி ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. பொதுவாகவே எனக்கு பார்த்திங்க அப்படின்னா பிரியாணி அப்படின்னாலே ஜீரக சம்பாவில் பண்ணால் அப்படின்னா தான் அது வந்து திருப்தியாகவே இருக்கும். அதனால் நான் எப்போவுமே பார்த்திங்க அப்படின்னா இந்த ஜீரக சம்பாவில் தான் பிரியாணி பண்ணுவேன். அதே போல் சிக்கன் பிரியாணி பண்ணுறதுக்கும் மட்டன் பிரியாணி பண்ணுறதுக்குமே பார்த்திங்க அப்படின்னா தனியாகவே வந்து மெத்தட்ஸ் இருக்குது. இன்றைக்கி வந்து மட்டன் பிரியாணி இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஜீரக சம்பா அரிசி நான் இன்றைக்கி வந்து அரை கிலோ அலசி அதை வந்து நல்லா ஒரு அரை மணி நேரம் நான் வந்து ஊற வச்சுட்டு, இப்போது அதே போல் அரை கிலோ அரிசிக்கு அரை கிலோ மட்டன் கறி தான் வாங்கியிருக்கேன். எலும்பு வந்து வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம், எலும்பும் கறியும் சேர்ந்தே போட்டுக்கலாம். மட்டன் வேக வைக்கும்போது உப்பு சேர்க்காம குக்கரில் ஒரு நாலஞ்சு விசில் வச்சு வேக வச்சுருங்க. தண்ணி கம்மியாக வச்சு வேக வைங்க. இப்போ நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம். குக்கரை வந்து காய வச்சுட்டு பிரியாணிக்கு தாளிக்கக்கூடிய பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. பிரியாணி இலையெல்லாம் சேர்த்துட்டு அரை கிலோ அரிசி அப்படின்னா இப்போ நான் சேர்க்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா அளவு தான். மூணு பெரிய வெங்காயம், நல்ல மீடியம் சைஸு. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு வெங்காயம் நல்லா வந்து வதங்கிடணும். சுருங்குற அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி கம்மியாக சேர்த்துட்டு பூண்டு நிறையா சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தக்காளி ரெண்டு தக்காளி, சின்ன சைஸ் தக்காளி சேர்த்தா போதும். நம்மளோட காரத்துக்கு தகுந்த போல் தான் எப்பயுமே பச்சை மிளகா சேர்க்கணும். நான் நாலு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை வந்து ஒரு ரெண்டு இனுக்கு சேர்த்தா போதும். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா எண்ணெயில் வந்து வதக்கிடுங்க. எல்லாம் சேர்த்துட்டு வதக்குனதுக்கப்புறம் மட்டன் வேக வச்ச தண்ணியை ஃபஸ்ட்டு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அரை கிலோ மட்டன் வேக வச்ச தண்ணி பார்த்திங்க அப்படின்னா அரை டம்ளர் வந்துச்சு. அதை அப்படியே இதில் வந்து சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் எப்பயுமே அரிசி பிரியாணிக்கு ஊற வைக்கும்போது ஏதாவது ஒரு டம்ளரில் அளந்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஊற வைக்கணும். நான் இந்த உலக்கில் பார்த்தீங்கன்னா அளந்தேன், ரெண்டரை டம்ளர் வந்து அரிசி வந்துச்சு அரை கிலோ. அதனால் அரை அரை டம்ளர் பார்த்தீங்கன்னா கறி வேக வச்ச தண்ணி. அதே போல் மிச்சம் ரெண்டு டம்ளர் என்ன தண்ணி ஊற்றுனேன் அப்படின்னா அரிசி ஊற வச்ச தண்ணி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி, ஊற வைக்காத தண்ணி இருக்கும்ல, அது சேர்த்துக்கிட்டேன். பிரியாணி மசாலா இருபத்தஞ்சி கிராம். அதை தவிர்த்து நம்மளோட மிளகாத்தூள், கரம் மசாலாத்தூள் இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்தளவுக்கு உப்பு வந்து ரெண்டு தடவை உப்பு வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. அரிசிக்கு கறிக்கு எல்லாம் சேர்த்து நீங்கள் வேக விட்டுட்டு தண்ணி நல்லா கொதிச்சு வரையில் எலும்புச்சம்பழம் ஒரு ஹாஃப் எலும்புச்சம்பழத்தை இந்த மாதிரி நல்லா நீங்கள் வந்து பிழிஞ்சு விட்ருங்க.
பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா கொதிச்சிடணும். கொதித்து அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அரிசி வந்து சேர்க்கணும். இந்த டைமிங்கில் நம்ம வந்து டேஸ்ட்டு பார்த்துக்கணும். ஒருவேளை நமக்கு காரம் பத்தலை, டேஸ்ட்டு பத்தலை அப்படின்னா கொஞ்சோண்டு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். பிரியாணி தூளும் அதே போல் கொஞ்சோண்டு சேர்த்துக்கிட்டு நம்ம வேக வச்ச மட்டனை இதில் சேர்த்துட்டு நல்லா நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு நெய் வேணும் அப்படின்னா நீங்கள் பிரியாணி வெந்து இறக்குனதுக்கப்புறம் நீங்கள் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நான் முழுக்க முழுக்க சன்ஃப்ளவர் ஆயிலே பார்த்தீங்க அப்படின்னா செஞ்சேன். அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் போட்டு மூடிடுங்க. என்னோடய குக்கர் பார்த்தீங்க அப்படின்னா எந்த அரிசி வச்சாலுமே ரெண்டு விசில் வந்தால் தான் வேகும். ஆனால் ஜீரக சம்பா அரிசிக்கு விசிலே விடக்கூடாது. நல்ல புது குக்கராக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து விசிலே தேவையே கிடையாது. விசில் வர்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். என்னோடய குக்கரில் ரெண்டு விசில் வச்சு இறக்கிட்டு இறக்குனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டாக மல்லி இலையை அப்படியே வந்து தூவி விட்டுட்டு கரண்டியை வச்சு மெது மெதுவாக நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த ஜீரக சம்பா பிரியாணி. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.